ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Nee Naan Kaadhal அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோடாக இருந்தது மட்டும் இல்லாமல் இன்றைக்கான எபிசோடில் காட்டின அடுத்த வாரத்துக்கான ப்ரொமோவும் ரொம்ப சூப்பரான ப்ரொமோவாக இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் ராகவ் அபியை ரொம்ப சந்தோஷமாக காட்டியிருக்காங்க அப்படிங்கும்போது பார்க்க செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. தெலுங்கு வருஷன்லேருந்து தமிழில் ஸ்டோரியை ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் கொண்டு போகிறாங்கன்னு தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி தான் பார்த்தோம்னா இப்போ முரளியோட ஸ்டோரியை ரொம்ப குழப்பமாக கொண்டு போவாங்களோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்கும் போது ஆகாஷுக்கு இந்த விஷயத்தை கரெக்டாக சொல்லிட்டாங்க. ஆகாஷ் பார்த்தா வீட்டில் சொல்ல வரும்போது அஞ்சலியோடைய நிலைமையை பார்த்து இப்போதைக்கு நம்ம அதை சொல்ல வேணாம் அப்படின்னு நினச்சாலும் ராகவுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கணுமோ அந்த மாதிரி ஆகாஷ் இன்னைக்கான எபிசோடில் ரொம்பவுமே சூப்பராக பேசி புரிய வச்சுட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால தான் ராகவ் வந்து அபியை பற்றி யோசித்து புரிஞ்சுக்கிட்டு இப்போ அபிக்கு பிடிச்ச மாதிரி முருகர் ஃபோட்டோ போட்ட அந்த டாலரை வந்து அபிக்கு கிஃப்ட்டு கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் ஹாப்பி நியூ இயர் சொல்கிறாரு. ரொம்பவுமே ஒரு சூப்பரான ஒரு மூமெண்ட்டாக இருக்குது. ஆனால் இது அடுத்த வாரத்துக்கான ப்ரொமோ அப்படின்னு சொல்லி காட்டியிருக்கிறதுனால அடுத்த வாரம் ஸ்டார்டிங்லேயே இது நடக்குமா அல்லது வந்து கொஞ்சம் லேட்டாக தான் இது நடக்குமா அப்படின்னு தெரியல. ஏன்னா அடுத்த வாரம் ஸ்டார்டிங்கில் வேறு ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள் வந்ததுக்கப்புறம் ராகவ் வந்து அபியை இன்னுமே நல்லா புரிஞ்சுக்குவாரோ, அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ளார பேசினதுக்கப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரிலாம் கிஃப்ட் வாங்கி தருவாரோ அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்க தோணுது. ஆனால் எது எப்படி இருந்தாலும் இப்போ ராகவ் வந்து அபிக்கிட்ட அந்த கிஃப்டெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் அபி ரொம்பவுமே சந்தோஷப்படுறாங்க. அபியை சந்தோஷப்படுத்தணுங்கிறதுக்காக இன்னும் பிள்ளை குழந்தைங்கள்லாம் வச்சு அந்த ரோஸ்லாம் கொடுக்க வைக்கிறாங்க ராகவ். அதெல்லாம் பார்த்துட்டு அபி இன்னும் ரொம்பவுமே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ப்ரொமோவாக இருந்துச்சு. ஆனால் ராகவ் இந்த மாதிரி புரிஞ்சுக்கிட்டாலும் எல்லாம் நடந்தாலும் முரளி வந்து இதுக்கப்புறம் சும்மா இருக்க போகிறதில்ல. ஏன்னா இன்றைக்கான எபிசோடில் அபி முரளிக்கிட்ட வந்து பேசி உண்மையை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக உங்களை நான் மிஸ் பண்ணுறேன் அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் பேசினாங்க இல்லையா, அதெல்லாம் வச்சு முரளி வந்து இன்னும் நம்ம அபி மனசில் இருக்கிறோம், அபி நம்மளை நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நினச்சிட்டு அடுத்தடுத்து பெரிய பெரிய திட்டங்கள் போட்டு நிறையா வந்து கிரிமினல் தனமாக வேலைலாம் செய்வாங்க, சைக்கோத்தனமாக வேலை செய்வாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். ஏன்னா அதுதானே அடுத்து இருக்க கதையே. அப்படி தானே தெலுங்கு வருஷன்லேயும் கதை இருக்குது. இன்னும் 750 எபிசோட் இருக்குல்ல, கிட்டத்தட்ட பார்த்தோன்னா இப்போ 300-400 எபிசோடு தானே ஓடி இருக்குது. அதனால் பார்த்தோம் அப்படின்னாக்கா இன்னும் அடுத்து இருக்கக்கூடிய எபிசோடு எல்லாமே அந்த மாதிரி சைக்கோ மூவியாக தான் இருக்கும் அப்படிங்கிறதுல டவுட்டே இல்லை. வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஸ்டோரியை எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்க, இதுக்கிடையில் இந்த வாரத்துக்கான ப்ரொமோ எப்படி வருது அப்படிங்கிறலாம் வச்சு நம்ம அடுத்தடுத்து ரிவ்யூ பார்க்கலாம். வாய்ப்பு இன்னும் சரியாகல, அதனால் சரியாக பேச முடியல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க, எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.